நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த தாவரத்தோட பேர் ஊமத்தம் செடி. அதிகமாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் சாலையோரங்களையும் தரிசல் நிலங்களையும் அதிகமாக வளரக்கூடிய ஒரு மூலிகை தாவரம் தான் இந்த ஊமத்தை செடிங்க. இதனுடைய இலைகள், காய்கள், பூக்கள் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது. 1995க்கு முன்னாடி இந்த ஊமத்தன் செடிகளை அழகு சாதனைகளிலும் ஆயுர்வேதத்திலையும் அதிகமாக பயன்படுத்தி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இது விஷத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு தடை பண்ணிட்டாங்க. இந்த காய்களோட வடிவத்தை பாருங்க, பல்பு மாதிரி குண்டாக இருக்கும். ஆனால் ஃபுல்லாக முட்கள் அதிகமாக காணப்படுங்க. வண்டு, பூரான் போன்ற விஷப்பூச்சிகள் கடித்த இடத்துல இந்த ஊமத்தன் இலைகளை அரைச்சி கூடவே மஞ்சளோடு சேர்த்து பத்து போட்டு வந்தால் வீக்கம் சீக்கிரமாக குறைஞ்சி வரும். இந்த ஊமத்தை முக்கியமாக வாத நோய்களை கட்டுப்படுத்தவும் நரம்புகளை பலப்படுத்தவும் அதிகமாக பயன்படுதுங்க. அதே மாதிரி இந்த ஊமத்தை வாந்தியை உண்டாக்கும், உமிழ்நீரை கட்டுப்படுத்தும், பசியை குறைக்கவும் உதவுதுங்க. நன்றாக தூக்கத்தையும் தூண்டுங்க. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் Datura Metel. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. Please subscribe my channel. Thank you.